இனிய வணக்கம். நான் வந்து சமீப காலமாக இந்த காணொலியை வந்து போடுறதில்ல. அதுக்கு பல காரணங்கள். அதை வந்து தள்ளிட்டு நான் அந்த விஜயை பற்றி வந்து எதுவும் வந்து பேச வேணான்னு இருந்தேன். தானா அம்பலப்பட்ட கூட்டம் பேச வேணான்னு இருந்தேன். இருந்தாலும் வந்து யாரோ என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க, போகிறாங்க, வராங்க. நான் வந்து அப்படிலாம் வந்து கண்ண பண்ணலாம் எதுவும் வந்து இது பண்ண நினைக்கல. நான் கேட்குறதெல்லாம் வந்து நியாயமான கேள்விகள், நேர்மையான கேள்விகள். அதுதான் நான் வந்து முன்னாடி சில இதை வந்து நம்ம உங்களுக்கு தெளிவுபடுத்தணுங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிறேன். வேற ஒன்றும் எனக்கு நான் ஒன்றும் பெரிய நீங்கள் வந்து ஒன்றும் சிந்திக்க தெரியாதவங்களும் கிடையாது, நான் எல்லாம் தெரிஞ்ச மேதையும் கிடையாது. நம்மளோட கருத்து பரிமாற்றம் அந்த முறையில் தான் நான் அந்த காணொலி வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து போடுறேன். எல்லாம் வந்து தெரிஞ்சவங்களும் எல்லாம் எதுவும் தெரியாதவங்களும் கிடையாது. பிறக்கும் போது எல்லாமே யாரும் வந்து கற்றுட்டு வர்றதில்லை. எந்தெந்த துறைக்கு டாக்டரா போகணும்னா டாக்டர் படிக்கிறோம், வக்கீலா போகணும்னா வக்கீலுக்கு படிக்கிறோம். இது மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் வந்து பொறியாளராக போகணும்னா வந்து பொறியியல் படிக்கிறோம். ஒவ்வொரு துறைக்கும் வந்து போகணும்னா அந்த துறையை வந்து படிக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா வந்து அரசியலுக்கு வர்றதுதான் எந்த தகுதியும் தேவையில்லைன்னு ஆயிடுச்சு. அரசியலுக்கு வர்றதுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. அது அடிப்படை உரிமை சில இருக்கு. நான் என்ன சொல்றேன், குறைந்தபட்ச பொது அறிவு இருக்கணும். அரசியல் வர்றதுக்கு பொது அறிவா இருக்கணும், மக்கள் மனநிலை தெரியணும், பண்பாடு தெரியணும், இதெல்லாம் வந்து தெரியணும். தெரிஞ்சாதான் அரசியலுக்கு வரணும். சில அடிப்படை குணங்கள் இருக்கணும். படிப்பு தகுதி, தகுதின்னு சொல்றது வந்து படிக்கிறது மட்டும் தகுதி இல்லை, அனுபவமும் தகுதியா இருக்கு. நம்ம எடுத்துட்டு போற வந்து அது இது மாதிரி அரசியல் வர்றதுக்கு அடிப்படை தகுதி வேணும். மக்களோட பொதுமக்களுடைய மனநிலை என்ன, நாட்டு நடப்பு என்ன, சமூக அமைப்பு என்ன, இப்ப என்ன நடக்கிறது, எப்படி நடந்துட்டு இருக்கு, நம்ம வந்தா என்ன செய்ய முடியும், இது மாதிரி வந்து ஒரு அடிப்படை புரிதல் இருக்கணும், அடிப்படை அறிவு இருக்கணும், சுயமா சிந்திச்சு முடிவெடுக்கிற தன்மை இருக்கணும். பல பேர் பல கருத்தை சொல்லுவாங்க, ஆனா அத்தனை கருத்தையும் வாங்கிட்டு முடிவு நம்ம தான் எடுக்கணும். அப்பதான் அந்த முடிவு சிறப்பா இருக்கும். நீ சொல்றதெல்லாம் பத்து பேருக்கு கேட்டு நீ ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி ஆக்கணும்னு வச்சுக்க, அது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கூட்டாஞ்சோறு கூட சொல்லக்கூடாது. இந்த இப்ப ராப்பிச்செல்லாம் யாரும் எடுக்கிறது இல்லை. அந்த வந்து தன்னுடைய பசிக்காக வந்து பிச்சை எடுக்கிறவங்க இருக்காங்க. சுகமா இருக்கணும், நம்ம உழைக்கவே கூடாது, நம்ம வந்து பிச்சை எடுத்து சாப்பிடணும் அப்படின்னு இருக்கவங்க இருக்காங்க. அது மாதிரி பிச்சை எடுக்கிறவங்க வந்து பத்து வீட்டுக்கு போனாங்கன்னா பத்து வீட்லயும் வந்து பத்து விதமான சாப்பாடு போடுவாங்க. ஒருத்தர் ரசம் சோறு போடுவான், ஒருத்தர் சாம்பார் சோறு போடுவான், ஒருத்தர் வந்து வெறும் வெள்ளை சாதத்தை போடுவாங்க. இது மாதிரி பல சாதத்தை போடுவாங்க. குழம்பு ஊற்றுவாங்க, ஒரு ரசம் ஊற்றுவாங்க, ஒருத்தர் மோர் ஊற்றுவாங்க. எல்லாத்தையும் வந்து கலந்து அவன் சாப்பிடுவான். அது மாதிரிதான் இருக்கும் பத்து பேர் யோசனை கேட்டு செய்தோம்னா. இந்த மாதிரி வந்து வரும்போது கீழே இல்லைன்னா அவன் தனக்கு சுயமா அறிவு இல்லைன்னா கீழே இருக்க அடுத்த கணக்கில் இருக்கான்ல, அவனாவது அறிவாளியா வச்சுக்கணும், அனுபவஸ்தனா வச்சுக்கணும், நல்ல புத்தி சொல்றானா வச்சுக்கணும். அதுக்குதான் சொல்லிருக்காங்க, இடிப்பரா மன்னன் கெடுப்பார் இல்லாலும் கெடும். ஒருத்தர் வந்து ஒரு நல்ல நண்பனுக்கு கூட இந்த இதை வந்து எடுத்துக்கலாம். ஒரு அரசனுக்கு வந்து நல்ல இடிச்சுரைச்சு அவன் தவறு பண்ணும் போது சுட்டி காட்டி நீங்க செய்யறது தவறு, இது மாதிரி செய்யாதீங்க, இது மாதிரி செய்யணும் அப்படின்னு சுட்டி காட்டி அவனை வழிபடுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு ஆள் இல்லைன்னா நல்ல மண்ண அரசன் கூட கெடுக்கிறதுக்கு ஆளே தேவையில்லை, தானா கெட்டுடுவான் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு தகுதி இருக்கணும். எந்த தகுதியுமே இல்லாம அரசியலுக்கு வந்துட்டு தற்குறித்தனமா, நான் யாரையும் வந்து தரக்குறைவாலாம் வந்து ஏச பேசுறது இல்லை, வேற இதை வந்து வேற வார்த்தை வந்து இதை சொல்ல முடியாது. கூட்டம் வந்து கான் அதாவது ஒரு கூட்டம் நீ நடத்த போற, கூட்டம் நடத்த போறேன்னா ஒரு வாரம் தினம் தொடர்ந்து கூட்டம். இப்ப வந்து பொதுவா வந்து எனக்கு தெரிஞ்ச ஊர்களை வந்து சொல்றேன், கிட்ட கடலூர் ஆரம்பிக்குன்னு வச்சுங்க. கடலூர்ல கூட்டம் வந்து ஆரம்பிச்சதுன்னா கடலூர்ல கூட்டம் வந்து பேசணும். அடுத்தது வந்து இருக்கிறது வந்து வழியில இருக்கிற ஊரு, ஒவ்வொரு ஊரு பெரிய ஊரா அந்தந்த ஊர்ல அப்படியே பேசிட்டு சிதம்பரத்துல வந்து பேசுறோம். சிதம்பரம் பேசிட்டு அடுத்தது அப்படியே சின்ன சின்ன ஊரா இருக்கும், சின்ன சின்ன ஊர்ல பேசுறோம். அடுத்தது சீர்காழில பேசுறோம். சீர்காழில பேசிட்டு அந்தண்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு, திருநன்றியூர் ஊர் இருக்கு, அது மாதிரி அங்க பேசுறோம். மயிலாடுதுறையில பேசுறோம், குத்தாலத்துல பேசுறோம். அடுத்தது வந்து குத்தாலத்துல பேசிட்டு அடுத்தது வந்து திரு திருவிடம்பரத்துல பேசுறோம், திருபுவனத்துல பேசுறோம், கும்பகோணத்துல பேசுறோம், பாபநாசத்துல பேசுறோம், ஐயம்பேட்டையில பேசுறோம், தஞ்சாவூர்ல பேசுறோம். தஞ்சாவூர் வந்து நிறுத்திப்போம், எனக்கு தெரிஞ்ச அதிகமா தெரிஞ்ச இடம் சொல்றேன் நான். அப்படி வந்து நீ ஒவ்வொரு இடத்துலயும் வந்து கூட்டத்தை வந்து பேசிக்கிட்டே வந்தா ஒரு கூட்டம் ஒரு நாளைக்கு நாலு கூட்டம் வச்சுக்க, அஞ்சு கூட்டம் வச்சுக்க, உனக்கு என்ன தகுதி போடுமோ அதை வச்சுக்க. தொடர் கூட்டமா இருந்ததுன்னா உன்னை வந்து மக்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து குமிய மாட்டாங்க இல்லைங்களா? ஏன் யாரு எந்த தலைவர் வந்ததுக்கு கூட்டம் வந்து கூடாம இருந்திருக்கு? காத்துட்டு இருந்து அப்படியே நேரத்துக்கு எல்லா தலைவரும் வந்து வந்துட்டாங்களா? வந்தது கிடையாது. அண்ணா வர்ற கூட்டமும் அது மாதிரி உண்டு, கலைஞர் வர்ற கூட்டமும் உண்டு, எம்ஜிஆர் வர்ற கூட்டமும் உண்டு, ஜெயலலிதா கூட்டம் அது மாதிரி கூட மாட்டாங்க, அது மாதிரி வரமாட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரு நீ செய்யற உன்னுடைய நடவடிக்கை அப்படியே ஒரு இடத்துல கூட்டி வச்சுக்கிட்டு கூட்டத்தை காட்டுறது, அதுதான் ஜெயலலிதா பாணி. அந்த பாணி தான் நீ கையில் எடுத்திருக்க. ஜெயலலிதா எப்படி என்ன அனுபவிச்சுன்னு தெரியுமா உனக்கு? அதெல்லாம் வந்து ஜெயலலிதா வரலாறு பார்த்து தெரிஞ்சுக்க. ஜெயலலிதா எப்படி இறந்தாங்கன்னு என்ன யாருக்கும் தெரியாது. தெரியுதா? எப்படி இறந்தாங்க? இயற்கையான மரணமா? என்ன காரணத்தினால இறந்தாங்க? இறந்த உடனே கை இருந்துச்சா, கால் இருந்துச்சா, என்ன இருந்துச்சு, என்ன இல்லை? இது மாதிரி ஒரு சர்ச்சையான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் வந்து ஜெயலலிதா. உயிரோடு இருக்கும் போது இறந்த பிற்பாடும் சரிங்களா? அது மாதிரி வாழ்க்கை வந்து முடிவு வந்து உனக்கு வானா விஜய், அதை நான் சொல்றேன். அந்த பாணி எடுத்து நடத்துற இப்ப வந்து இது மாதிரிலாம் வரும்போது காலதாமதம் ஆகும். ஆனா கிளம்புற நேரம் வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துல கிளம்பிடுவாங்க. ஒரு எங்க இருந்து கிளம்ப, சென்னையில கிளம்புனா சரி, இல்ல இடையில வந்து பேசிட்டு எங்க வந்து நேரம் ஆகுதோ அந்த இடத்துல வந்து அவங்க தங்கிடுவாங்க, அந்த ஊர்ல தங்கிடுவாங்க. அரசியல் தலைவருடைய வரலாறு இதுதான். நான் அந்த வரலாறுக்காக சொல்றேன். அரசியல் தலைவர் வரலாறு எந்த ஊர்ல வந்து பத்து கடைசி கூட்டம் பேசுறாங்களோ அந்த ஊர்ல தங்கிடுவாங்க. என்ன சொல்ல போனீங்கன்னா தேர்தல் நேரத்துல வந்து தங் நேரமே இருக்காது.
நேரமே ஓய்வே எடுக்க மாட்டாங்க, தொடர்ந்து பேசிட்டே போவாங்க. நான் கண் கூட பார்த்திருக்கேன். கலைஞர் வந்து முதல் நாள் சாயந்தரம் நாலு மணிக்கு வர சொல்லிட்டு மறுநாள் விடிய காலம் ஆறு மணிக்கு வந்திருக்காரு. எம்ஜிஆர் அது மாதிரி வந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்காங்க. அது எந்த அசம்பாவிதம் நடந்தது இல்லை. ஏன்னா வந்து கூட்டம் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைன்னா சொல்ல முடியாது, பெரிய கூட்டம் எல்லாம் வந்திருக்கு, கட்டுப்பாட்டோட இருந்திருக்கு. நான் அதுக்காக சொல்ல வரேன் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு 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 வாரத்துல ஒரு நாள் தான் கூட்டம், அதுவும் வந்து மாவட்டத்துல ஒரு இடத்துல தான் கூட்டம். இது என்ன வந்து இது லாஜிக்? நீ கேட்டா சனிக்கிழமை வந்து விடுமுறை நாளுங்கிற வந்து மக்கள் வந்து சனிக்கிழமை அவங்க வந்து வேலையை கெடுத்துட்டு கூட்டமாக வரக்கூடாங்கிற. சனிக்கிழமை வந்து விடுமுறை நாள் யார் சொன்னது விஜய் உனக்கு? யார் சொல்லி கொடுத்தா சனிக்கிழமை விடுமுறை? எந்த அறிவாளி சொல்லி கொடுத்தா உனக்கு? அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் சனிக்கிழமை விடுமுறை கிடையாது. அது இல்லாம கிராமப்புற மக்களுக்கு, தொழிற்சாலையில வேலை செய்யறவங்களுக்கு, அதாவது அரசு அலுவலகங்களுக்கு, தொழிலாளர் வேலை செய்யறவங்களுக்கு அது வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் விடுமுறை, பாக்கி நாள்ல விடுமுறை, இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை. அந்த அடிப்படை கூட உனக்கு அறிவு இல்லையா உனக்கு? அந்த அடிப்படை அறிவு கூட நீ நான் சனிக்கிழமை வரேங்கிற, நீ எதுக்காக வரணும்னு நமக்கு அது அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீ வந்து குறைந்தபட்சம் ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு ரெண்டு இடத்துல மூணு இடத்துல ஒரு தொகுதியில மூணு இடம். இப்ப நம்ம சீர்காழி தொகுதின்னு வச்சுக்க, சீர்காழி தொகுதி பெரிய பரப்பளவு உள்ள தொகுதி. நீ வந்து சீர்காழி என்ன பண்ணணும், கொள்ளிடமும் ஒரு ஊர் இருக்கு, கொள்ளிடத்துல ஒரு ஊர்ல ஒரு கூட்டத்தை போடலாம், சீர்காழில ஒரு கூட்டத்துல போடலாம், பூம்புகார்ல ஒரு கூட்டத்தை போடலாம். இது வந்து இந்த மூணு இடத்தையும் போட்டா அந்த ஒரு ஒரு இது கவர் பண்ணி சீர்காழி தொகுதியே கவர் பண்ணிடும். இது மாதிரி செய்யலாம். இல்லையா ஒரு ரெண்டு இடத்துல கூட்டத்தை போடலாம், ஒரு சீர்காழில ஒரு கூட்டத்தை போட்டு, ஒரு பூம்புகார்ல ஒரு கூட்டத்தை போட்டு, இருபது கிலோமீட்டர் வித்தியாசம் போடலாம். இல்லையா ஒரு இடத்துல போடு, மையமான பகுதி சீர்காழி, சீர்காழியில போடு, ஏதாவது ஒரு பகுதி ஒரு பகுதியில போடு. போட்டீங்கன்னா அந்த கூட்டம் வந்து அங்கங்க வந்து பகிர்ந்து போயிடும். நீ அதை விட்டுட்டு மூணு தொகுதி அடங்கிய மயிலாடுதுறையில வந்து ஒரு கூட்டம் போட்டீங்கன்னா மூணு தொகுதி கூட்டம் அங்கதானே வரும், கூட்டம் கூட்டம் அங்கதானே வரும். அப்ப அந்த கூட்டத்தை வந்து நம்ம கட்டுப்படுத்த தெரியணும்ல, அந்த கட்டுப்பாடு எல்லாம் கட்டுப்படுத்தணும். இது மாதிரிதான் ஒரு கூட்டத்தை ஒரே இடத்துல கூட்டி அந்த கூட்டத்தோட இதை காமிக்கணும். நம்ம வந்து பக்கத்து பக்கத்து ஊர்ல வந்து பேசிட்டோம்னா அந்த வந்து நமக்கு கூட்டம் அந்த ஊருக்காரங்க இந்த ஊருக்கு வர வரமாட்டாங்கன்ட்டு உன்னுடைய தவறான சிந்தனையால, அதான் அந்த இந்த கிரிமினல் மூளைன்னு சொல்லுவாங்கல்ல, குறுக்கு வழியில சிந்திக்கிறது, அந்த மூளையால, அந்த மூளை உனக்கு இருக்க இல்லையோ உன் கூட இருக்கிறவரோட குறுக்கு குறுக்கு வழி மூளையால நீ இந்த மாதிரி செய்து இன்னைக்கு நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சு. நீ முதல் நாளே வந்து நடந்துச்சு, ரெண்டாவது நடந்துச்சு, மூணாவது நடந்துச்சு, இதெல்லாம் நடந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் நீ என்னைக்கு வந்து முதல் முதல்ல வந்து விக்கிரவாண்டி மாநாடு போட்டியோ அன்னையிலேருந்து உன் கூட்டத்துக்கு வர்றவங்க வந்து மயக்கம் போட்டு விடுறாங்க, வந்து உயிரிழப்பு ஏற்படுது, எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா பெரிய அளவுல வந்து அந்த ஊடகங்கள்லாம் வந்து அதை பெருசுபடுத்தல, பெருசுபடுத்தாம புறக்கணிக்கிறாங்க. புறக்கணிச்சதுனால நீ அதெல்லாம் தவறே நடக்காத மாதிரி நீ வந்து நடந்துக்கிட்டு இவ்வளவுதான் நடந்த பிற்பாடு ஒரு தலைவனா இருக்கிறவன் எட்டே முக்காலுக்கு வந்து கூட்டம்னு வந்து விளம்பரப்படுத்திட்டு நீ எட்டே முக்காலுக்கு வந்து சென்னை வீட்டுல இருந்து கிளம்புனா இதுக்கு யாரு வந்து பொறுப்பேற்றுக்கிறது? நீ என்ன சொல்ற? மக்கள் வந்து என்ன வர விடல அப்படிங்கிற, கூட்டம் கூடி போச்சு, நான் மீறி வர முடியலங்கிற. உன்னை யாரு வீட்டுக்குள்ள வந்து தடுத்தது? நீ வந்து காலையில எட்டே முக்காலுக்கு வந்து கரூர்ல இது நாமக்கல்ல கூட்டத்தை வச்சுட்டு உன்னை வந்து அங்க வந்து கரூர் சென்னையில இருந்து பனையூர் பங்களா இருந்து புறப்படான்னு சொல்லி தடுத்தது யார்? புஸ்ஸி ஆனந்தா, இந்த ஆதவ அர்ஜுன் ரெட்டியா, இந்த இன்னொருத்தர் இருக்கான என்ன பேரு கூட வந்து எனக்கு அந்த படம் பேரு கூட வர மாட்டேங்குது, அவனோட அவனா யாரு தான் ஒண்ணு தடுக்கிறது? யாரும் கூட இருக்கிற நாலஞ்சு பேர் தான் கூட இருக்கான், பேர் தான் தெரியுது நமக்கு, வேற எவன் பேரும் தெரியல. ஒரு அமைப்பு கிடையாது, நிர்வாகம் கிடையாது, ஒரு கட்டமைப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து சொன்னோம்னா சொல்லிட்டே போலாம். அப்படி இருக்கும்போது அவ்வளவு காலதாமதமா நீ வந்து கிளம்பி ஒரு கூட்டத்துக்கு வந்து இவ்வளவு பேரு சாவுறான்னு உன் கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது, தெரியுதா? இவ்வளவுதான் வந்து தெரிஞ்சு அந்த கூட்டம் உன்னை வந்து உன்னுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக உன்னை தண்ணி பாட்டில தூக்கி அடிக்கிறாங்க, செருப்பு தூக்கி அடிக்கிறாங்க, என்னென்னமோ வந்து தென்னை உரிமையை தூக்கி அடிக்கிறாங்க, தென்னை உரிமட்டை தூக்கி அடிக்கிறாங்க. உன் கவனத்தை ஈர்க்கிறதுக்காக நீ கண் கூட பாக்குற, அங்க உழுவுறான், சாவுறான், ஆம்புலன்ஸ் வர சொல்லி ஏத்திட்டு போறாங்க. ஏத்திட்டு போனோம்னா இந்த இவ்வளவுதான் நடந்து அந்த உயிரிழப்பு நடந்த பிற்பாடு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நீ இடத்த விட்டு வந்து திருச்சி வந்து ஒரு தப்பிச்சு வீட்டு உள்ள போய் முடங்கிட்ட. ரைட்டா? இதான் பயத்துல செய்துட்ட. மூணு நாள் வாய் திறக்காம வந்துட்டு மூணு நாள் கழிச்சு நீ வந்து முதலமைச்சரை போய் வா வந்து அரசியல் பண்ணி பார்ப்போம், என்ன உன்னால என்ன செய்ய முடியும், நீ செய்துக்க அப்படின்னு நீ சொல்றிய, உனக்கு வந்து ஒரு மனசாட்சி இருக்கா? உன்னுடைய தவறுகளை வந்து அப்படியே வரிசையா நீ வந்து பட்டு எட்டு எட்டு மணிக்கு எட்டு எட்டே முக்காலுக்கு வர வேண்டிய கூட்டத்துக்கு நீ எட்டே முக்காலுக்கு சென்னையில இருந்து கிளம்புற. திரும்பி வந்து கரூருக்கு வர வேண்டிய கூட்டம் நீ வந்து பன்னெண்டு மணிக்குன்னு விளம்பரப்படுத்திட்டு ஏழு மணிக்கு வர. இப்போ பன்னெண்டு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் ஏழு மணி நேரம் காலையில இருந்து அங்க கூட்டம் கூடி போச்சு. அது ஒரு வந்து ஒரு வச்சுக்க ஒரு ஒன்பது மணிக்கு வந்து ஏழு மணிக்கு கொண்டு விட்டா ஒன்பது மணின்னு வச்சுக்க, அது ஒரு மூணு மணி நேரம். பத்து மணி நேரம் ஒரு இடத்துல குடிக்க தண்ணி இல்லாம திங்கிறதுக்கு சோறு இல்லாம உன்னை பார்க்க வந்த கும்பல் ஒரு கும்பல் வந்து கூடி நிக்குது. இவ்வளவு கும்பலும் வந்து கூடி நிற்கும் போது நீ அங்கே இருந்து வர்ற, நீ ஒரு கும்பலை உன் கூடயே கூட்டிட்டு வர, மோட்டர் சைக்கிள் வருது, கார் வருது, உடனே வழி நெடுக உன்னை பாக்குறது மக்கள் நிக்கிறாங்க. நீ வந்து கொஞ்ச தூரம் வந்து லைட்டு போட்டு வர, லைட்டு போட்டு உன்னை பார்த்தோன்னா மக்கள் திரும்பி போறதை பார்த்துட்டு உடனே லைட்டை நிறுத்திட்டு உள்ள போய் படுத்துடுற.
என்னையா நியாயம் இது? கூட்டத்துல பேசுற, கூட்டத்துல பேசும்போது லைட்டை நிறுத்தி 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 சின்ன புள்ள மாதிரி நிறுத்தி நிறுத்தி உன் காம உன் முகத்தை வந்து பிரைட்டா காமிக்கிற. இதெல்லாம் வந்து தகுமா? இதெல்லாம் செய்யற தவறெல்லாம் நீ செய்துவிட்டு இந்த நாற்பத்தோரு உயிர் இழப்புக்கு காரணமா இருந்துட்டு நீ வந்து அப்படியே வந்து இந்த கூட்டத்துக்கு சதி செய்துட்டாங்க அப்படி வந்து பேசுறிய, மனசாட்சி இல்லாம பேசுறிய. உன்னை எட்டே முக்காலுக்கு வந்து கூட்டத்தை போட்டு எட்டே முக்காலுக்கு சென்னையில புறப்பட சொன்னது யாரு? இவ்வளவு கூட்டத்தை வந்து நாமக்கல்ல இருந்து கூட்டத்தை பின்னாடியே கூட்டு வர சொன்னது யாரு? லைட்டை போட்டு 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 நிறுத்த சொன்னது யாரு? உன்னை வந்து போய் லைட்டை நிறுத்திட்டு வீட்டு உள்ள போய் படுக்க சொன்னது யாரு? கார்ல பஸ்ல போய் படுக்க சொன்னது யாரு? நீ வந்து இந்த இடம் தான் கொடுத்தாங்கிற இடம் வந்து கொடுக்கறது யார் கொடுக்கணும்? நீ வந்து உனக்கு கூட்டம் வர தகுந்த மாதிரி இடத்த நீ தானே சொல்லணும். நீ வந்து உடனே ஒருத்தன் சொல்றான் வந்து ரொம்ப அதி புத்திசாலி மாதிரி ஒரு ஐஏஎஸ் படிச்ச ஒரு ஆள் ஒருத்தன் ஒரு முட்டாள் மாதிரி அந்த ஆள் அப்படியே சொல்றான், பயம் இல்லை. எப்படி இவங்கெல்லாம் ஐஏஎஸ் படிக்கிறது இல்லை, முட்டாள் மாதிரி பேசுறானா? இல்ல வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்ததுனால வந்து முட்டாள் ஆயிட்டானான்னு தெரியல. போலீஸ் அப்படியே திருப்பி வேற இடத்துக்கு கூட்டு போவான். எங்கடா கூட்டு போவோம் போலீஸ்? எங்க கூட்டு போவோம்? இது போலீஸுக்கு வேலையாது. அதனால இவ்வளவு தவறையும் பண்ணிட்டு உன்னால இவ்வளவு பேரு செத்து இருக்காங்க. அந்த வந்து மூணு நாள் கழிச்சு பேசுற நீ அந்த ஒரு செய்த நடந்த யாரு யாரால் நடந்ததோ நடந்த தவறுக்கு ஒரு மன்னிப்பு கேட்காம ஒரு வருத்தம் தெரிவிக்காம என்னை வந்து பழிவாங்க பாக்குறாங்க. அப்ப நாற்பத்தோரு உயிர் போனதை பத்தி உனக்கு கவலை இல்ல. நீ இந்த அரசாங்கம் பத்து லட்ச ரூபா அறிவிக்கலன்னா நீ காசே அறிவிச்சிருக்க மாட்ட. இது வரைக்கும் இறந்து போனவங்க எவ்வளவு கொடுத்துருக்க, நீ எங்க கொடுத்துருக்க, எப்ப கொடுத்த, எத்தனை பேர் இறந்துருக்காங்க கட்சி ஆரம்பிச்சதுல ரெண்டு வருஷமா, யாருக்கு என்ன கொடுத்துருக்க நீ? இது மாதிரிலாம் செய்யற ஒரு தற்கொலை கூட்டம். அந்த தற்கொலை கூட்டத்தை நீங்க பேசிக்கிட்டு வந்து ஒரு எனக்கு வந்து சொல்ற நீ வந்து என்னை வந்து சிஎம் சார் என்னை வந்து கைது பண்ணீங்க, தொண்டெல்லாம் விட்டுற, நீ அழுகுற மாதிரி பேசுனா அழுகுறது ஆயிடுமா? இது என்ன வந்து இது நீ அப்படியே ஏன் நீ வந்து இப்ப வந்து இதுல பேசுற? நீ அதே மாதிரி வந்து வீட்டுல இருந்து பேசிட்ட மக்கள்கிட்ட ஏன் நீ வந்து வெளியில போற? நீ வந்தா கூட்டம் கூடுது இல்ல, உன்னால வெளியில வர முடியல. நீ வந்து பாரு, நான் சொல்ற மாதிரி ஒரு வாரம் பத்து நாள் ஒரு ப்ரோக்ராம் போடு, பத்து நாள் ப்ரோக்ராம் போட்டு ஆரம்பிச்சு இருக்கிற ஊர்லாம் பத்து கிலோ எல்லா ஊரையும் நீ பேச வேணாம். பத்து கிலோமீட்டருக்கு ஒரு கூட்டம், பத்து கிலோமீட்டர் கூட்டம் நீ போட்டு பாரு, உனக்கு கூட்டம் வருதான்னு பார்ப்போம். எத்தனை நாளைக்கு வரும்? பத்து நாளைக்கு வருமா? பாஞ்சு நாளைக்கு வருமா? முதல் ரவுண்டுக்கு வருமா? ரெண்டாவது ரவுண்டு வாணி அந்த வழியா ஒரு நாய் கூட ஒன்று திரும்பி பார்க்காது. அது மட்டும் நாய் பட்டு போச்சுன்னா அது ஒரு கல்லை பார்க்க காலை தூக்கி ஒண்ணு கடிச்சுட்டு அது மட்டும் போயிட்டு இருக்கும். என்னமோ வந்து பில்டப் பண்ற ஒண்ணு அப்படியே பெரிய யார் பெரிய ஆளு மாதிரி பில்டப் பண்ணிக்கிட்டு ஒரு மனிதாபிமானம் இல்லாம நீ ஆயுத பூஜை கொண்டாடுற வீட்டுல உன் செத்து உன் கட்சி தொண்டை நாற்பது, உன் கட்சி தொண்டைனா என்னன்னு எனக்கு தெரியல, பொதுமக்கள் தான் நினைக்கிறேன். நாற்பத்தி ஒரு குடும்பம் பொதுமக்கள் தான் இறந்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு அறிவு இல்லாம சிந்தனை இல்லாம நீ தான் வந்து நாட்டை வந்து திருத்த போற, நீ நாட்டை மாற்றி அமைக்க போற.
நீ வந்து உங்க பெரியார் வழி வந்தங்கிற, அண்ணா கொள்கைங்கிற, பெரியார் கொள்கைங்கிற, காமராஜர் கொள்கைங்கிற, யார் யாரு அப்படியே கூட்டம் எவா யார் யார் அடுத்து எம்ஜிஆர் கொள்கைங்கிற, எல்லாரையும் கூட்டு கூட்டுக்கிற கூட கூட்டுக்கிற. ஆனா யாரு கொள்கையும் கடைபிடிக்கிறது இல்லை. புரியுதா? இன்னைக்கு ஆயுத பூஜை கொண்டாடி இன்னைக்கு வந்து அவன் பத்து நாள் இறந்து பத்து நாள் ஆகல, அது கட்டி ஆயுத பூஜை கொண்டாடி இன்னைக்கு வந்து விழா கொண்டாடுறவங்க வீட்டுல. நீ எல்லாம் என்னத்தை வந்து அரசியல்ல வந்து மக்களை காப்பாத்தி மக்களுக்கு ஒன்னே நம்பி பாரு வராங்க, வேடிக்கை பார்க்க தான் வராங்க ஒண்ணு. தெரியுதா? இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? இதெல்லாம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு உன்னால போட்டு பதில் இருக்கா? அந்த காணொலி போட்டியில ஒரு ஒரு ஒரே எதுவுமே சொல்ல வேணாம். நீ ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிருக்கலாம்ல. ஏன் எட்டே முக்கால வீட்டுல இருந்து கிளம்புன அப்படிங்கறத காரணத்துக்கு பதில் சொல்லிருக்கலாம்ல. ஏன் லைட்டை நிறுத்த லைட்டை நிறுத்தி நிறுத்தி ஏன் போட்டேன் அந்த காரணத்துக்கு நீ பதில் சொல்லிருக்கலாம்ல. ஏன் நீ வந்து லைட்டை நிறுத்தி உள்ள போய் படுத்த அந்த காரணத்துக்கு பதில் சொல்றான்ல. ஒரு செருப்படுத்த அடிச்சான்னா உன்னை செருப்படுத்த எதுக்கு அடிச்சான்? அவனை அடிக்கணும்னு அடிச்சான். உன் கவனத்தை திசை செருப்பை தானே அடிக்கிறான். அதை பார்த்து இல்லை நீ அதை பார்த்தவங்க செத்து விழுந்தான்ல. சரி, நீ அப்பயாவது வந்து அங்கிருந்து நீ வந்து ஒரு அமைதிப்படுத்தி எல்லாம் கலைஞ்சு போங்க. ஏதாவது ஒரு ஒரு கூட்டத்தை சொல்லிருக்கியா, இது மாதிரி நெருக்கி அடிக்காதீங்க, கலைஞ்சு போங்க, பாதுகாப்பா இருங்க, அறிக்கை ஒரு கூட்டத்துல பேசும்போது சொல்றியா நீ? இதெல்லாம் இருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதுதான் நானும் உங்கள்கிட்ட வந்து சொல்றேன். இளைஞர்கள்லாம் சிந்திக்க கத்துங்க, சிந்திக்க கத்து சிந்திக்க சிந்திங்க, வரலாறை படிங்க. வாட்ஸ்அப்ல வரலாறு படிக்காதீங்க. எப்பொருள் யார் வாய் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதுன்னு யார் எது சொன்னாலும் பெரியார் சொன்ன மாதிரி ஏன் எதுக்குன்னு கேள்வி கேளுங்க. ஏன் எதுக்கு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, அந்த சொல்றதுக்கு காரணம் என்ன, அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி பாருங்க. எடுக்கிறத முடிவை நீங்க எடுங்க. நன்றி, வணக்கம்.